இன்னைக்கு ஐயாவுடைய சிலை கோயில்களில் கருவறைகளில் கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இது பெரிய அளவுல வரும். இந்துவை எழுந்து வா, முஸ்லீமை முழங்கி வா, கிறிஸ்துவனை கிளம்பி வா என்று ஐயா சொல்லவில்லை. மனிதனை எழுந்து வா, மானுடம் படைக்கவா, உன் பாதங்கள் நடக்க துவங்கினால் பாதைகள் மறுப்பதில்லை. சுடும் வரைதான் நெருப்பு, சுற்றும் வரை பூமி, நீங்கள் அனைவரும் போராடும் வரை மனிதன் என்று சொல்லும் வீர தமிழன் ஐயா அவர்கள் இங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
Yellow Bench நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமா சோஷியல் மீடியா முழுக்க பேசு பொருளா இருக்கிறதே aghori kalaiyarasan இந்த ஒரு பேர் தான். நம்ம சேனல்ல இருந்து நம்மளே போய் aghori kalaiyarasan கிட்ட இன்டர்வியூ எடுத்திருந்தோம். கொஞ்ச நாளுக்கு பிறகு மறுபடியும் இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு முன்னாடி அவர் அருள்வாக்கு சொல்லிட்டு இருந்த அந்த கோவிலுக்கு போனோம். அந்த கோவில்ல aghori kalaiyarasan இல்ல. அந்த கோவில் இருக்கக்கூடிய ஏரியால இருந்த மக்கள் கிட்ட எங்க அவரு அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு மூணு நாளாவே அவர் கோயிலுக்கு வரதில்ல, எங்க போனாருன்னு தெரியல, இந்த மாதிரி தான் பெருவாரியான மக்கள் சொன்னாங்க. ஆனா ஒரு சிலர் தான் வந்து aghori kalaiyarasan மறுபடியும் காசிக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஏரியா மக்கள் கிட்ட நம்ம எடுத்திருந்த பைட்டும் நம்ம சேனல்ல இருக்கு. ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோவையும் பாத்துருங்க. aghori kalaiyarasan காசிக்கு போயிட்டாரு, aghori kalaiyarasan காசிக்கு போயிட்டாரு அப்படின்னு சொன்ன நிலையில தான் இன்னைக்கு காலையில அவரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்துக்கு போன மாதிரியும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்திச்ச மாதிரியும் ஒரு வீடியோ பதிவு கிடைச்சது. அந்த வீடியோல aghori kalaiyarasan என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் காசிக்கு போக போறேன், போறதுக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சந்திச்சுட்டு போலாம் தான் அவருடைய நினைவிடத்துக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த வீடியோவை நீங்களே பார்த்துட்டு வாங்க.
ஐயாவுடைய மறைவப்போ வந்து நான் காசியில் இருந்தேன் நான். ஸோ அப்புறம் டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ திருப்பி காசிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய பாதம் தொட்டுட்டு, ஏன்னா அவர் இறைவனடி சேர்ந்துட்டாருன்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய மக்களுக்குமே நான் தெரிவிச்சிருக்கேன், ஐயாவுடைய கோவிலில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வச்சா குழந்தை வரம் வேண்டும், எனக்கு திருமணம் வரம் வேண்டும், எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் வேண்டுதல் வச்சா நிச்சயமாக நடக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வாக்கு கொடுத்துருக்கோம். ஐயா வந்து இறைவனடியில் தான் சேர்ந்திருக்கிறாரு. அவருடைய புண்ணியங்கள் எல்லாமே இன்னைக்கு பல மக்களுடைய வீட்டில் இன்னைக்கு ஐயாவுடைய சிலை கோயில்களில் கருவறைகளில் கொண்டு போய் வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் இது பெரிய அளவில் வரும். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் ஓங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது ஒரு நிதர்சனமான உண்மை. ஐயா என்னைக்குமே வந்து இந்த மதம் இந்த ஜாதி என்று கூப்பிடவில்லை. இந்துவை எழுந்து வா, முஸ்லீமை முழங்கி வா, கிறிஸ்துவனை கிளம்பி வா என்று ஐயா சொல்லவில்லை. மனிதனை எழுந்து வா, மானுடம் படைக்கவா, உன் பாதங்கள் நடக்க துவங்கினால் பாதைகள் மறுப்பதில்லை. சுடும் வரைதான் நெருப்பு, சுற்றும் வரை பூமி, நீங்கள் அனைவரும் போராடும் வரை மனிதன் என்று சொல்லும் வீர தமிழன் ஐயா அவர்கள் இங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார். நம்மிடையே அனைவரிடமே பேசிக் கொண்டிருக்கிறார். ஐயாவுடைய புகழ் இந்த உலகெங்கும் பரவும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அம்மா அவர்களை சந்திச்சு ஆசி பெறலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன்.
நன்றி நன்றி, சந்தோஷம்.
நிச்சயமாங்கம்மா, நிச்சயமா நிச்சயமாங்கம்மா.
சாப்பிட்டு போங்க.
ஐயா தரிசிட்டு நாங்கள் கிளம்புறோம்.
சாப்பிட்டு.
ஓகே.
நம்ம கையிலே வெள்ளி காசு என்றுமே எங்க பயிரே.
பார்த்து பார்த்து.
ஒண்ணு ஒண்ணு அவங்க என்ன பண்ணீங்கன்னா பண்ணிட்டு கூட ரெண்டு காசு. அவ்வளவுதான் அவ்வளவுதான். அம்மா இப்படி வந்துருங்கம்மா. அவர் மத்தால இப்படி வந்துருங்க மாமா. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அம்மா, பூஜை முடிச்சுறாங்க.
ஸோ அவர் செய்த புண்ணியங்கள் அவர் இன்னைக்கு வந்து அந்த அளவு கொண்டு போய் நிறுத்தும். அவர் இருக்கும்போது மக்கள் யாருக்குமே தெரியல. ஆனா அவர் இன்னைக்கு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவர் அப்படிலாம் இல்லவே இல்லை, நம்ம கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் கடவுளாக இருக்கிறார். அவர் இறைவனோட திருவடி சேர்ந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு கொண்டு இருக்காரு. இன்னும் நிறைய செய்வார். அதை நம்ம கண்ணார பார்க்க தான் போறோம். ஸோ என்ன நான் காசியில இருந்தேன், அவர் மறைவு அப்போ வர முடியல. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா டெலிவரி ஆயிருச்சு வீட்டுக்கு. ஸோ இப்போ திருப்பி காசி போறதுக்குள்ள ஐயாவுடைய பாதம் தொட்டு வணங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு நான்.